நாளை புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் இல்லைங்களா? அப்போ இந்த புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் நாம் பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய மாதம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவ உணவை தவிர்த்துவிட்டு சைவ உணவுகளை எடுத்துக்கொண்டு பெருமாளை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அதி அற்புதமான மாதமாகும். இந்த புரட்டாசி முதல் நாள் புதன்கிழமையோடு ஏகாதசி திதியோடு வருகிறது. மிக மிக அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது பூஜை அறையில் இந்த ஒரு பொருளை நீங்கள் வைக்க மறக்காதீர்கள். பெருமாளை உங்கள் வீடு தேடி வருவார். என்ன பொருள் அப்படின்னா ஒரு பஞ்சபாத்திரம் இல்லைன்னா ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான நீர் நிரப்பிட்டு துளசி இலைகள், பச்சை கற்பூரம், மூன்று ஏலக்காய் போட்டு இதில் வந்து இந்த துளசி தீர்த்தத்தை உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் வையுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த தீர்த்தம் எங்கு இருக்கிறதோ அங்கு பெருமாள் இருப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பாக நாளைய தினம் பூஜை அறையில்.